கேள்விகளோ விஷயங்களோ இருந்து கோயில்களை தீர்க்கப்படாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கடைசியாக ஆச்சாரியார்கள் சார்பாகவும் ஒரு கேள்வி கேட்கப்படும். இதில் ஏதாவது மீண்டும் நான் சொல்லாத குறைகளோ ஏதாவது வெளியில் இருக்கா, அது மூலமாக தீர்க்கப்பட வேண்டியதாவது இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். அதை தான் நம்ம இப்போ கடைசியாக கேட்க போகிறோம். இது கேட்டால் இதற்கப்புறமா நீங்கள் இது வரைக்கும் சொன்ன பதில்களில் ஏதாவது நிமித்தங்கள் இருந்தோ அல்லது விடைகள், அதாவது பிராயச்சித்தங்கள் ஏதாவது இருந்து சரி பண்ணணும்னு இருந்தாலோ அது எல்லாமே உங்களுக்கு இதற்கப்புறமா பதில்களாக வரும்.
சரி. ஏங்க சாமி, இப்போ உங்களுக்கோ எங்களுக்கோ தெரியாமல் தெய்வத்தை ஏதாச்சும் குத்தம் இருக்குமா?
பிரசன்னம் பார்த்தாச்சும் கண்டிப்பாக அதுக்கப்புறம் வராது.
வராதுங்களா?
பிரசன்னத்தில் வர்றது தான் கடைசி பதில். அதற்கப்புறமா தெய்வத்தில் குத்தம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதில் இல்லைன்னு வந்துச்சுன்னா வராது. இதில் என்ன இருக்கோ அதை நம்ம சரி பண்ணணும். அதுக்கப்புறம் குற்றம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
கேள்வி பின்னாடி கேளுங்க.
இப்போ ஆரம்பத்திலிருந்து சொன்ன பிரச்சனைகளோட தொடர்ச்சி தான் இந்த விளைவுகளும். இப்போ இது வரைக்கும் நம்ம சந்தித்த விளைவுகள், எதிர்பாராத மரண சம்பவங்கள், குடும்பத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நடந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே அதுக்குண்டான அறிகுறிகள் எல்லாமே நமக்கு இங்கே கிடைச்சிருச்சு. பிரசன்ன ரீதியாக எல்லா விஷயங்களும் கிடைச்சிருச்சு. சுவாமி பகவான் வந்து இங்கே நல்லா ஆணித்தனமாக அமர்ந்தாலும் கூட அவர்னால முழு சக்தியை வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு தோஷங்கள் தான் அதிகமாக ரியாக்ட் ஆகுது. அதாவது பிரேத தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகை தான் அதிகமாக ரியாக்ட் ஆகுது. பிரேத தோஷத்தினுடைய விளைவு வாஸ்து குறைபாடுகளும் ஏற்பட்டு அது தொடர்ச்சியாக அடுத்தடுத்த பிரச்சனைகளை உங்களுக்கு தந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அந்த பிரேத தோஷம் ஏற்பட்டதனுடைய காரணம் வந்து சமாதி மட்டும். சமாதி தான் அதற்கு பிரேத தோஷம் ஏற்பட்டது காரணம். சமாதி ஏற்பட்டதுக்கு அப்புறமா தான் மரணமும் உள்ளே ஏற்படும். மரணம் உள்ளூருக்குள்ள ஏற்படுறதோ இல்லை கோவிலுக்குள்ள மரணம் ஏற்படுறதோ இதெல்லாம் எதற்காக நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு எந்த இடத்துல ஒரு சுடுகாடு ஏற்படுது இல்லை ஒரு சமாதி ஏற்படுதோ அந்த சமாதிக்குன்னு ஒரு உயிர் வாழக்கூடிய சக்தி வேணும்.
தெய்வத்துக்கு சக்தி 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் நடத்துவோம். கும்பாபிஷேகம் நடத்துறது, அந்த கும்பாபிஷேகம் நடத்துறதுனால அவங்களுக்கு சக்தி ஏற்படும் அப்படிங்கிறது இருக்கு. இடையில நம்ம சக்தி குறைவுன்னு ஃபீல் பண்ணோம்னா ஒரு மிகப்பெரிய யாகங்களோ ஹோமங்களோ பண்ணி அந்த ஹோமத்தை வலுப்படுத்துறதுக்கு இடையில ஒரு 4 வருஷத்துக்கு ஒரு தடவையோ 5 வருஷத்துக்கு ஒரு தடவையோ பண்ற வழக்கங்களும் உண்டு. சில பெரிய கோயில்களில் வருடத்திற்கு ஒரு தடவை நடத்துவாங்க. சிற்று ஊர்களில் இருக்கக்கூடியதில் 2 வருடத்திற்கு ஒரு முறை, 3 வருடத்துக்கு ஒரு முறை நடத்துகிற வழக்கங்களும் இருக்கு. இந்த மாதிரி நிலைமையில சுவாமிக்கு சக்தியை கொடுக்கும். அதே நேரத்தில் இந்த மாதிரி பிரேதங்கள் இருக்கு, அந்த பிரேதங்களை வந்து அடக்கம் பண்றோம் அப்படின்னா அந்த பிரேதங்களுக்கு தேவையானதுக்கு உண்டான சக்தி அவங்க இருக்கணும்னு நினைச்சாங்கன்னா அந்த சக்தி எங்கிருந்து வாங்கிக்குவாங்கன்னா ஏதோ ஒரு உயிர் மூலமா இருந்தா. அந்த உயிர் என்னவா வேணாலும் இருக்கலாம். அது வந்து ஆடு மாடு கோழியா இருக்கலாம், இல்ல மனித பலியாகவும் இருக்கலாம். இது வந்து எல்லாத்துக்கும் தான் பொருந்தும். இது மட்டும் இல்ல, தனிப்பட்ட குடும்பத்திற்கும் தான். தனிப்பட்ட குடும்பத்துல நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி எதிர்பாராத சம்பவங்கள்லாம் நடந்ததுனாலே இந்த மாதிரி ஒரு பிரேத சாபங்கள் அந்த இடத்துல இருக்குன்னு தான் அர்த்தம். பிரேதம் உயிர் வாழணும்னா ஒரு ஆடு மாடு கோழிகள் முதற்கொண்டு மனித உயிர் வரைக்கும் வாங்கும் அப்படின்னு. ஸோ அந்த வகையில இந்த கோவில் வளாகத்துக்குள்ள இருக்கக்கூடிய சில சமாதிகள் அதற்காக சில பலிகளையும் வாங்கிக்கிட்டாங்க. அந்த பலி தொடர்ச்சி ஆயிட்டே இருக்கு அப்படிங்கிறதான். அந்த பலியும் நடந்திருக்கு. இதெல்லாம் அறிகுறிகளா நடந்த சம்பவம். அதுக்கு தகுந்த மாதிரியான வாஸ்து குறைபாடுகள் தான் இங்க ஏற்பட்டிருக்கு. மரணம் வாங்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகள். ஏன்னா வேற ஏதாவது சாதாரண வாஸ்து குறைபாடு இருந்திருக்கலாம்.
கோயில் கோயில்.
ஆக்னேய கிணறு இருந்து பாதிப்பு ஏற்படுத்தணும்னு இல்லை, வேற குறைபாடு கூட ஏற்பட்டிருக்கலாம்ல. வேற குறைபாடுகள்ல இவங்க பாதிக்கப்படுவாங்க, இல்லை இந்த ஹெல்த் பாதிக்கும், இல்லை ஒற்றுமை இல்லாம போகும், சின்ன சின்ன பாதிப்புகளோட முடிச்சிருக்கலாம். ஒற்றுமை குறைவு என்னைக்கு வேணாலும் தவிர்த்திடலாம். ஆனா மனித உயிரே போகுது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வாஸ்து குறைபாடு கோயிலுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. சரி, அப்படிதான் உங்களை நம்மளால தீர்க்க முடிஞ்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்லை. இத்தனை வருஷம் ஆச்சு, இத்தனை வருஷத்துல எவ்வளவோ ஆச்சாரியர்கள் வந்திருக்கலாம். யாருக்கு வந்து என்ன தெரியாம இருக்கு அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். ஆக்னேய கிணறு 12 வருஷத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடத்தும் போது அதே அமைப்புல தான் இருந்திருக்கு. அதற்கு முன்னாடி எப்போ கும்பாபிஷேகம் நடத்துனீங்கன்னு தெரியல, அப்பவும் அங்கதான் இருந்திருக்கு. ஏன்னா 70 வருஷமா 50 வருஷம் ஆச்சு இந்த காம்பவுண்ட் கட்டி அப்படின்னு சொல்லும்போது 50 வருஷமா ஆக்னேய கிணறு தான் அந்த ஊர்ல. அப்ப ஆக்னேய கிணறு கோயிலுக்குள்ள இருந்தா மிகப்பெரிய பாதிப்பு தரும் அப்படின்னு தெரியாத அர்ச்சகர்கள் தான் இங்க கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்களாங்கிறது ஒரு வருத்தமான சம்பவம். அப்போ உங்களுக்கு அது தீரக்கூடாதுன்னு தான் நான் வர்ற அத்தனை சிவாச்சாரியார்களையும் நான் குறை சொல்ல முடியாது, இல்ல அத்தனை பட்டாச்சாரியார்களையும் நான் குறை சொல்ல முடியாது. அப்போ அந்த வகையில நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும்னா உங்களுக்கு தீரக்கூடாதுன்னு விதி, இந்த ஊருக்கோ இந்த ஊர் கோவில்களுக்கோ தீரக்கூடாதுன்னு விதியானதுனால உங்களால எதையுமே சரி பண்ண முடியல இவ்வளவு காலமும். அதனோட விளைவுகளா அந்த ஆக்னேய கிணறு இவ்வளவு நாளா பிரச்சனை ஏற்படுத்துச்சு. இப்போ இந்த காலத்துல ஏதோ ஒரு வகையா அது சரியாகணும் அப்படின்னு ஒரு விஷயங்கள்ல சரி ஆயிருக்கு. அந்த சரி பண்ணி, அதாவது வாஸ்து குறைபாடுகளை சரி பண்ணியிருக்கோம். மீதி குறைபாடுகள் எல்லாம் சரியாச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் முழுமையா சரியாகல அப்படிங்கிறது தான். ஏன்னா கும்பாபிஷேகமும் முழுமை அடையல அப்படிங்கிறது தான். கும்பாபிஷேகம் மனித சக்திக்கு எட்டுன அளவுக்கு, என்னோட மனித சக்திக்கு எட்டுன அளவுக்கு திருப்தி அப்படின்னு நான் சொன்னாலும் நான் பண்ணதுலயே குறை இருக்கலாம்.
மேலோட்டமாக நான் சொல்லிடுவேன் கும்பாபிஷேகம் நல்லா இருந்தது அப்படின்னு நான் சொல்லிடலாம். ஆனால் தெய்வத்துக்கிட்ட இப்போ கேட்கும்போது பகவான் நான் திருப்தி இல்லைன்னு அவரே சொல்கிறார். அப்போ நானும் அதை ஏற்றுக்கிட்டு ஆகணும். இந்த தப்புக்கு நானும் உடந்தை. அப்போ அந்த வகையில் கும்பாபிஷேகம் திருப்தியாக நடக்கலை. அந்த வந்து தீர்த்தத்தை பகவான் அக்செப்ட் பண்ணிக்கல. கும்பாபிஷேகம் முழு திருப்தியாக நடந்து முடியல. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாருமே உணர்ந்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்க எல்லார் மேலேயும் தப்பு நான் தான் பண்ணேன்னு ஏற்றுக்கிட்டு தப்புக்களை இனிமேல் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒவ்வொருத்தரும் தப்பு பண்ணியிருக்கீங்க. யார் மேலேயும் இவங்க தான் தப்பு பண்ண, இவங்க பண்ணுறீங்க, இவங்க பண்ணலை அப்படின்னு ஒதுக்கிடவே முடியாது. எல்லார் மேலேயும் தப்புன்னு ஆயிடுச்சு. அவங்க ஒரு தப்பு பண்ணாங்கன்னா இவர் ஒரு தப்பு பண்ணிட்டாரு, இவர் ஒரு தப்பு பண்ணிட்டாரு, அவர் ஒரு தப்பு பண்ணிட்டாரு, எல்லாருமே தப்பு தான். அப்போ இவங்க பண்ணிட்டாங்க மாத்திக்க சொல்லுங்க, அவங்க பண்ணிட்டாங்க மாத்திக்க சொல்லுங்கன்னு திரும்ப திரும்பவும் இந்த ஆர்கியூமெண்ட் இனிமேல் வராமல் இருக்கிறது மட்டும்தான் ஒட்டுமொத்த ஊருக்கும் நல்லது. ஸோ நிர்வாகத்தில் இருக்கிறவங்களும் அதை கவனிச்சுக்கோங்க. இருக்கிற நிர்வாகிகளும் சரி, இந்த பிரச்சனத்தில் இல்லாத நிர்வாகிகளும் சரி, எல்லாரும் கவனிச்சுக்கோங்க. உங்களோட மேலே இருக்கக்கூடிய தனிப்பட்ட குறைகளை நிவர்த்தி பண்ணிட்டு ஊரையும் ஊர் கோவிலையும் சரி பண்ணுங்க. சரி பண்ணுறது மட்டும்தான் ஒரே வழி உங்களோட ஊர் சுபிக்ஷமாக மாறுறதுக்கு. ஏன்னா வளமே இல்லாத ஊரே கிடையாது இது. பிரசன்னம் வந்து நான் முதல் முதல்ல கும்பாபிஷேகம் வரும்பொழுது பார்த்த பிரசன்னத்தில் எனக்கு என்ன சுட்டி காட்டினார்னா, அனைத்து வளமும் நிறைந்த ஊர், ஆனால் பிச்சை எடுக்கிற ஊருன்னு வந்துச்சு.
உண்மைதான், உண்மைதான். எல்லா வசதியும் இருக்குங்க சார், உண்மைதான்.
இதுதான் நான் முதல்ல பார்த்த பிரசனத்துல வந்தது. முதல்ல என்ன எப்படி எதுக்காக பிரசனம் பார்த்தோம் அப்படின்னா, எனக்காக நான் பார்த்துக்கிட்டது. நான் போய் கும்பாபிஷேகம் நல்லா பண்ணிடுவேனான்னு பார்க்கறதுக்காக பார்த்த பிரசன்னத்துல எனக்கு வந்த பதில் இதுதான். அப்போ நான் என்ன பதில் நான் உங்களுக்கு சொல்லட்டும். அப்போ அந்த அளவுக்கு ஒரு கடுமையான சூழ்நிலையில கொண்டு போய் வச்சிருக்கீங்க. மறைமுகமாக தான் வச்சுக்கோங்க, முன் நடந்த அசம்பாவித சம்பவங்களுக்கு நீங்க காரணம் அல்ல. ஆனா அதை தீர்க்கிற பொறுப்புல நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்களை, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஈகோங்கிற ஒரு பெரிய எதிரியை ஒழிச்சா தான் மறைமுகமா இருக்கக்கூடிய பிரேதத்தை எல்லாம் அழிக்க முடியும். அதனால இருக்கிற எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து நின்று இந்த விஷயங்கள் எல்லாம் தீர்த்து முடிங்க. அதுதான் கோவிலுக்கும் நல்ல எதிர்காலம், ஊருக்கும் நல்ல எதிர்காலம், ஒவ்வொருவரோட தனிப்பட்ட குடும்பத்திற்கும் நல்ல எதிர்காலம். இது எல்லாம் தேவைங்கிறதுக்காக எல்லாரும் சிந்திச்சு செயல்படுறது நல்லது அப்படிங்கிறது தான் இந்த ஒட்டுமொத்த பிரசன்னத்தினுடைய தீர்வு. என்ன அப்படின்னா, எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து மண்டலாபிஷேகத்தையும் இதுக்குண்டான தீர்வுகளையும் செஞ்சு முடிங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்ன தீர்வு அப்படிங்கிறத நான் இனி அடுத்த சொல்லியில் நான் ஒரு வாட்டி பார்த்துட்டு இது என்ன தீர்வு வருது அப்படிங்கிறத நம்ம எடுக்கலாம். தீர்வை நான் இன்னும் பார்க்கல. இப்போ நான் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்களை தான் பார்த்துருக்கோம். பகவான் கோவிலில் இருக்காரு, ஆனால் அவங்களோட அருள் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரல, அவ்வளோதான். அதை மட்டும் தான் அவர் சொல்ல விரும்புகிறார். கோயிலோட சக்தி, அவரோட சக்தி கோயிலுக்குள்ளே தான் இருக்கு. ஆனால் அந்த சக்தியை உங்களுக்கு தர விருப்பம் இல்லை.
அப்போ இப்போ வந்து வேற நீங்க வந்து வந்து வேண்டிட்டு போறது எல்லாமே ஏதோ பேருக்கு வர்றோம் போறோம் பொங்கல் வாங்கி சாப்பிட்றோங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கோம். ஸோ அதை வந்து உபயோகமா மாத்திக்கிறது மாத்திக்காதது உங்க கையில தான் இருக்கு. இதற்கு மேல எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆச்சாரியாரால இதை மாத்துறதுக்கு ஒரு பாடுபட முடியாது. இது ஒரு கடைசி வாய்ப்பா எடுத்துக்கோங்க. மண்டலாபிஷேகத்துக்கு நான் இதையும் சொல்லிடுறேன், இது வார்னிங் தான், எச்சரிக்கையும் தான், வேண்டுகோளும் தான். இது நீங்க எடுத்துக்கிறத பொறுத்து தான். வேண்டுகோளா எச்சரிக்கையாங்கிறது நீங்க எடுத்துக்கலாம். மண்டலாபிஷேகத்திற்குள்ள தீர்க்க முடிந்தால் மட்டுமே இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்க தீர்ப்பீங்க. மண்டலாபிஷேகம் கடந்தா உங்களால எதையுமே செய்ய முடியாது.
அதுக்குள்ளே செஞ்சிடலாமுங்க.
என்ன தீர்க்கணும்னு கேளுங்க.
அதுக்குள்ளே செஞ்சிடலாமுங்க.
அதான் சொல்றேன், செஞ்சுதான் ஆகணுங்கிற கட்டாயம் இருக்கு.
என்ன சார்? ம்.
நீங்க வந்து நீங்க கூட்டம் போடுவீங்களோ இல்ல நீங்க 4 பேர் மட்டும் முடிவு எடுப்பீங்களோ அப்படிங்கறதெல்லாம் அப்புறம்.
நாங்களே சொல்லுவோம்.
ஆனா இது பிரசன்னத்துல வந்தவனுடைய வார்த்தை அதுதான். மண்டலாபிஷேகத்துக்குள்ள சரி பண்ண முடிஞ்சா நீங்க காப்பாத்திக்கலாம் அடுத்து இருக்கக்கூடிய ஒரு வருஷத்தை. இல்லைன்னா அந்த அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கக்கூடிய விளைவுகளே கடுமையா இருக்கும். அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு தான் நீங்க ஏதாவது சரி பண்ண முடியும்.
இப்ப இருக்கிறத விட கஷ்டம்.
ரிசல்ட் சரி இல்லைங்க.
ஏன்னா ஒரு வருஷ காலமே விட வேண்டாம்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
ரிசல்ட் சரி இருக்காதுங்கிறீங்களா?
ரிசல்ட் விளைவுகள் ஒவ்வொரு குடும்பத்திலையும் காட்டுவேன்னு சொல்றாரு. ஒவ்வொருத்தருமே ஃபேஸ் பண்ற மாதிரி ஆயிரும்.
புதன்கிழமை அன்னைக்கு கூட நல்ல நாள் செஞ்சு பிரித்து எடுத்து செஞ்சிடலாம்.
இங்க தாங்கினா தாங்காது சாமி, ஊரும் தாங்காது,
சிம்பிளாக
அதுக்குண்டான
குடும்பங்களும்
செஞ்சிடலாம்.
முயற்சிகள் எடுங்க.
தாங்காது.
முயற்சிகள் எடுக்கிறது தான் உங்க கருத்துல இருக்கு.
ம்.
அப்போ நீங்க வந்து என்னன்னா ஒரு சம்பவம் நடக்க போகுது, பிரச்சனைகள் நடக்க போகுதுன்னா இப்போ நீங்க ஒவ்வொருத்தரும் ஒட்டுமொத்தமா பிராயச்சித்தம் செய்யறது எளிதா, இல்ல தனிப்பட்ட ஒவ்வொரு குடும்பம் நடத்துறது எளிதான்னு பாருங்க. இப்போ இந்த 48ல செய்ய முடியலன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஒவ்வொருத்தருமே ஒரு கோயிலை தேடி ஓடுற மாதிரி இருக்கும் நீங்க உங்களை காப்பாத்திக்கிறதுக்கு.
வேண்டாம் சாமி, எல்லாம் இங்கேயே
இப்போவே எல்லாம் ஒவ்வொருத்தரும்
அது ஒரு கிராம தேவதை
ஊர்ல மாதிரி பாருங்க.
ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருக்குது.
இருக்கு, ஒரு கிராம தேவதையை சரி பண்ணி அத்தனை பேரும் ஒரு வளத்துக்குள்ள போகலாம், ஒரு எளிதான வாய்ப்பு.
ம். கண்டிப்பாக.
ஸோ குலதெய்வம் கிராம தேவதைக்கு அடுத்ததுதான் மற்ற தெய்வங்களே.
ம்.
பழனி நான் ஏற்கனவே சொன்னதான், கும்பாபிஷேகத்துல பேசும்போதே சொன்னதுதான். குலதெய்வத்தை முதல்ல சரி பண்ணணும், ரெண்டாவது கிராம தெய்வத்தை சரி பண்ணணும், அப்புறம் தான் பழனி முருகனே வரம் கொடுப்பார்.
ம்.
பழனி முருகன் கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை இன்னும் மிகப்பெரிய எவ்வளோ சிவாலயத்துக்கு போய் தரிசனம் பண்ணாலும் சரி, அவங்கெல்லாம் வரம் கொடுக்கணும்னா இந்த ரெண்டு தெய்வங்களை தாண்டி தான்.
ஏன்னா
இவங்க ரெண்டு பேரும் வரம் கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை, நான் ஒதுங்கி நிற்கிறேன், இவங்க சரியானவங்க இல்லைன்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா வேற எந்த தெய்வங்களுக்கு போயும் பலன் இல்லை.
ஒரு நாள் சாமி இந்த மூணு உண்டாக்கி முதல் நாள் வர சொல்லுங்க.
அதனால இதை கொஞ்சம் முழுமையா எடுத்துக்கிட்டு சரி பண்ணுங்க. சரி பண்ணீங்கன்னா ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்கு.
மெயினாக ஒரு 50 40 40
சில வார்த்தைகள் பிரசன்ன ரீதியா கடுமையா வந்திருக்கலாம். ஆனா கடுமையா வர்றது அப்படிங்கிறது நீங்க உணர்றதுக்காக தான் இருந்திருக்குமோ தவிர உங்க எல்லாத்தையும் மன வருத்தப்பட வைக்கணும்னு இந்த பிரசன்னம் அமைஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
மதியமே ஒரு அரை மணி சொன்னா
அந்த மாதிரி இல்லைங்க.
ஏன்னா நான் சொன்ன வார்த்தைகள் கடுமையா இருந்திருக்கலாம்.
ஒரு 3 இட்லி 3
ஏன்னா பிரசன்னம் அப்படிதான் கடவுள் சொல்ல வர்றாரு.
என்ன
நாம ஏற்கனவே பிரசன்னம் சொல்லும் போதே சொன்னோம், பிரசன்னம் ஆரம்பிக்கும் போது கடவுள் எவ்வளவு ஹார்டா சொல்ல வர்றாரோ அவருடைய ஸ்லாங் தெரியணும்ல.
நீங்கள் எங்கே வரீங்க?
இப்போ நம்ம பேசிட்டு இருப்போம், எனக்கு வருத்தமே இருந்தா கூட நான் சிரிச்சுக்கிட்டே பேசலாம் உங்ககிட்ட, அதை சந்தோஷமா மட்டுமே சொல்லி வெளிப்படுத்திட்டு போயிடலாம்.
நீங்கள் எங்கே போகிறீங்க?
ஆனா கடவுள் என்ன கோபத்துல இருக்காரு, என்ன கோபத்துல வெளிப்படுத்த வர்றாருங்கிறது அதே ஸ்லாங்ல சொன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும்.
இந்த பைபாஸ் அந்த பக்கம் போகிறதெல்லாம் சொன்னா கேட்குறாரு.
அதனால உங்களுக்கு சில வார்த்தைகள் கடுமையா உபயோகப்படுத்துற மாதிரி இருந்திருக்கும்.
கேட்டு பைபாஸ்லேயே வெளியே வந்துடுறேன். இந்த கேட்குறேன்.
அதனாலதான் கூட கொஞ்சம் பூசாரி கிட்ட கூட கொஞ்சம் கோபமா நடந்திருக்கலாம்.
ஏன்னா அவர்கிட்ட நான் அப்படி பேசணும்னு இது இல்லை. ஒரு பூசாரி எப்பவுமே அந்த கோயிலுடைய அவர் தப்பே பண்ணாலும் அவர் தான் நியாயஸ்தர், அவ்வளவுதான். ஆனா அவர் தப்பு பண்ணதை சுட்டி காட்டுன்னு ஒரு கடவுள் சொல்லும் பொழுது நான் சுட்டி காட்டி தான் தீரணும். அவரு என்ன கோபத்துல சொல்ல வர்றாரோ அதே கோபத்துல நான் சொல்லணுங்கிறதுனால அவர்கிட்ட நான் கடுமையா பேசிட்டேன். அந்த மாதிரிதான் ஒவ்வொருத்தரும், எல்லார் மேலேயும் தப்பு இருக்கு, எல்லாருமே மாத்திக்கோங்க அப்படிதான் நீங்க உணர்ந்துக்கணும். அது தனிப்பட்டு நான் என் மேல தப்பு இல்லை, நான் மாத்திக்க முடியாதுன்னு நினைக்கிறது இங்க உத்தமம் ஆகாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். சரி, இது வரைக்கும் இருந்த இதுக்கு நமக்கு ஏதாவது விடைகள் இருக்கா, எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இங்கே இருக்கு.
ஸ்டாண்டுமே எதுவுமே இது வாங்கி வச்சிருக்கிற கிம்பல் ரெண்டுமே இருக்குது.
ஒருத்தர் அழகுநாச்சியம்மன் கோயில் பத்தி கேட்டீங்க, அதுக்குண்டான பதில் வந்திருக்கு. அவங்க திருப்தியாகவே தான் இருக்காங்க, அவங்களோட சக்தியும் ரொம்ப நல்லாவே இருக்கு. கண்டிப்பா அவங்களோட சக்தி வெளிப்படும். நீங்க வேண்டுதல் வைக்கும் போதெல்லாம் வேண்டுதல்லாம் நிறைவேற்றி தருவாங்க எல்லாத்துக்குமே, ஊர் மக்கள் எல்லாத்துக்குமே.
நான் அவர் வாங்கி என்ன ஊர்? என்ன ஊர்? வாங்கி இல்லை ராமபுரத்து இருக்கு வாங்கி.
இப்போ இந்த பிரேத தோஷம் இது சம்பந்தமான விஷயங்களை தீர்க்க வேண்டியது இருக்கு. தீர்க்கிறதுக்கு முதல்ல அந்த பிரேத தோஷம் உருவான வாஸ்து குறைபாடுகளை சரி பண்ணணும். அது எப்போ சரி பண்றீங்களோ அப்பதான் இந்த விஷயங்களையும் தீர்க்க முடியும் அப்படிங்கிறது தான். அது வந்து நீங்க இந்த மண்டலாபிஷேகத்திலையும் தீர்க்க முடிஞ்சால் மண்டலாபிஷேகத்திலேயே அதுக்குண்டான நிவர்த்தியும் செய்யலாம். அதாவது இந்த அடைக்கிறது, அந்த பக்கம் கேட்டு மாத்துறது, இந்த விஷயங்கள் எல்லாம் மண்டலாபிஷேகத்துக்குள்ள செய்ய முடிந்தால் இந்த விஷயங்களை சரி பண்ண முடியும். அதாவது இது வரைக்கும் ஏற்பட்ட பிரேத தோஷத்தை நிவர்த்தி பண்ணா அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய விளைவுகள் எல்லாம் கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். இப்போ பிரேத தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய, அதாவது ஆல்ரெடி ஏற்பட்ட பிரேத தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு தான் நம்ம வந்து இந்த விதிகள் எல்லாம் ஒரு சின்ன சின்ன விதிகள் அப்ளை பண்ணி அதுக்கு உண்டான பூஜை முறைகளை செஞ்சு சரி பண்ணலாம்னு வச்சுக்கோங்க. இது எல்லாமே சரியாயிடும். இருந்தாலும் அந்த சமாதி எடுக்காம அவ்வளோ சீக்கிரம் அது தீர்வு தரல. இது ஏதாவது ஒரு குறைபாடுகளா காலம் நீண்டிகிட்டே தான் போகும்.
அந்த பக்கம் இருக்குதுங்களா?
அந்தந்த பக்கம் இருக்கிறத எடுக்காத வரைக்கும் பாதிப்பு முழுமையா சரியாகல. எடுத்தே தான் ஆகணும் தான் வருது. திரும்ப திரும்பவும் எடுத்தாதான் சரியாகும் அப்படின்னு. ஆனா அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு யாரும் தயாரா இருக்க மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை. எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கடவுள் அதுதான் கேட்கிறார். ஆனா கடவுள் அந்த பாதுகாப்பு கொடுப்பாரா அப்படிங்கிறது வந்து கடவுள்கிட்ட கேட்டாலும் அதுக்கு பதில் கிடையாது. முதல்ல முயற்சி எடுக்கிறாங்களா அப்படிங்கிறதானே.
கடவுளே பாதுகாப்பு இல்லைன்னு எப்படி சொல்றாரு? முயற்சி என்ன பண்றது?
அதுக்கு நம்ம கடவுள் ஒன்றும் இல்லை.
கடவுளே பாதுகாப்பு இல்லைன்னா மனித தனி மனித முயற்சி.
இது வந்து உங்களுக்கு பாதிப்புங்கிறத விட எங்களுக்கு பாதிப்பு. இப்போ நான் செஞ்சு தரேன்னு வச்சுக்கோ, நானோ இல்லை என்ன சார்ந்தவங்க யாரோ ஒருத்தர் வந்து அதை எடுக்கிறதுக்கு சரி பண்ணி தர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. சும்மா சாதாரணமாக எடுக்க முடியாது. நீங்கள் எடுத்த உடனே போய் அதை கடப்பாரை வச்சு குத்தி எல்லாம் இடிக்க முடியாது. அதுக்கு உண்டான நிவர்த்தி செய்யணும்னு வச்சுக்கோங்க. நிவர்த்தி செஞ்சு இடிச்சா அந்த நிவர்த்தி செஞ்சு ஒரு பிரேதத்தை டிஸ்டர்ப் பண்ணோம்னா அதுக்கு உண்டான தண்டனைகள் கொஞ்சம் கடுமை தான்.
கண்டிப்பா.
அதை செஞ்சு தர வர்றவங்களும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்கல்ல.
கண்டிப்பாங்க.
நானே செய்யறதுக்கு யோசிக்கிறேன்னா அப்போ இன்னொருத்தர் யோசிப்பார் தானே அப்படின்னு நான் சொல்றேன்.
கண்டிப்பா.
அதுதான் சொல்றேன்.
உங்களுக்கு அதனால ஒரு பாதிப்பு வரக்கூடாது. காம்பவுண்ட் செய்கிற மாதிரி கட்டிட்டேன்.
அப்போ அதை வந்து நான் வந்து பகவான் கிட்ட கேட்டாலும் அதுக்கு ஒரு முழு பலன் எனக்கு கிடைக்கல. சரி, நானே இப்போ செஞ்சு தர்றேன்னு ஒத்துக்கிட்டாலும் கடவுள் எனக்கு நீங்க ஒரு முழு ஒத்துழைப்பு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டாலும் அதுக்கு சரியான பதில் இல்லை.
ஒரு காம்பவுண்டு.
ஏன் சாமி ஒரு காம்பவுண்ட் மாதிரி கட்டிட்டா வளர்த்தியா?
அதுக்கு ஏதாச்சும்
இல்லைங்க, அது ஊர் மத்தியில உங்களுக்கு வந்து தோஷம் தோஷம் தான். அதை வந்து ரியாக்ட் பண்ணாலும் வழிபாடு பண்ணாலும் பண்ணலைனாலும் தப்புன்னு ஆயிடுச்சு. வழிபாடு பண்ணாதான் இன்னும் அதிக தப்பு. அதை பல வருஷங்களா பண்ணதுனால அது கோயிலுக்கும் சூழ்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா யார்கிட்ட கொண்டு போய் வச்சு எங்க கொண்டு போய் இந்த அபிஷேகம் பண்றோம் அப்படிங்கிற ஒரு கருத்து. அங்க போய் வச்சுட்டு வந்து இங்க அபிஷேகம் பண்ணதுனால அந்த தோஷம் ஃபுல்லா கோயில சூழ்ந்துருச்சு பல வருடங்களா. அப்படிதான் இப்போ அங்க வந்து கட்டுறதுனால மறுபடியும் வழிபாடு பண்ணாம கோயிலை வேணா சுத்தமாவே வச்சுக்கலாம், அதுல பிரச்சனை இல்லை. அங்கிருந்து தீர்த்தம் மறுபடியும் வரப்போறது இல்லை. கோவிலுக்குள்ள சுத்தம் பண்ணாம இதனுடைய வரங்களெல்லாம் வாங்கிக்கலாம். ஆனா ஏற்பட்ட அந்த சமாதியை அழிக்காம முழு இதுவும் இல்லை.
அது ஏதாச்சும் யாகத்து மூலியமா அதுக்கு யாகத்து மூலியம்
எப்படி இருந்தாலும் அதை யாகம் பண்ணி தான் தீர்க்கணும். ஆனா அந்த யாகம் தான் சிரமம்.
தீர்த்தாலும் சாமி காம்பவுண்ட் கட்டிடலாம்.
இத்தனை நாள் தெய்வமா நினைச்சு கும்பிட்டதை அழிக்கிறதுனா கொஞ்சம் யோசனை
சக்தி அதிகமாக போயிடுச்சு.
கும்பிட்டு கும்பிட்டு வைப்ரேஷன்
செய்யற சக்தி அங்கே அதிகமாக போயிடுச்சு.
யாருமே அவங்க வர மாட்டாங்க.
சொல்ற மாதிரி ஒரு காம்பவுண்ட் மாதிரி கட்டி கட் பண்ணி விடுறது கரெக்டா.
காம்பவுண்ட் கட் பண்றதுனால அது எதுவுமே மாறாது. அது மொத்தம் ஒட்டுமொத்த ஊருக்கு செயல்பட தான் செய்யும். அதனால தானே ஊர் எல்லையில சுடுகாடு வச்சீங்க. இதை கட் பண்ணி விட்டீங்க, அப்படியே விட்டுட்டு வழிபாடு பண்ணாம விட்டாலே இது பண்ணிக்கலாம். கோவில் ரெண்டு காம்பவுண்டு சம்மந்தப்படக்கூடாது, வேற வழி இல்லை. சமாதிக்கு நடுவுல கோவில் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரலாறு தான் உருவாகும்.
அது இருக்கத்தான் கூடாது, எடுக்க முடியாத காரணத்தினால நம்ம
இருக்கக்கூடாதுதான் அப்படிங்கிறது. ஆனா திரும்ப திரும்பவும் வந்து வர்றது என்னன்னா, நானும் 2-3 தடவை கேட்டாச்சு, 3 தடவை கேட்டோம். அதை எடுத்தாதான் 100% நிவர்த்தினே வருது.
எனக்கு என்னமோ மொத்தமா மொத்தத்துல பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது.
எல்லாமே எடுத்தாகணும், பொதுவாகவே எடுத்தாதான் தீர்வு அப்படிங்கிறது. ஆனா எடுக்க முடியாதுன்னு தான் விதி.
வேற ஊருக்கு கூட்டிட்டு போகணும்.
அந்த மாதிரி ஏதாவது கொழுப்பு இருக்குது, கெட்ட கொழுப்பு இருக்குது. நல்ல கொழுப்பு தேவை, கெட்ட கொழுப்பு தேவை. கெட்ட கொழுப்புக்கு ஏதோ மாத்திரை மருந்து சாப்பிட்டு ஏதோ அதை குறைக்கிறோம். அதே மாதிரி இதுக்கு ஏதாவது வழி வரும்.
அதுதாங்க நானும் பார்த்துட்டு இருக்கேன். தீர்வு செய்ய முடியாததுன்னு இல்லை, அது வந்து அகற்றுறது, அதை வந்து பண்றதுக்கு முறைகள்லாம் சொல்லி தான் வச்சிருக்காங்க. ஆனா பாதிப்போட செய்யறதுக்கு யார் ஒத்துக்குவாங்கன்னு கேக்குறேன்.
அதோட பாதிப்பை வந்து நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா நீங்களே செய்யலாம். அந்த பாதிப்பை நீங்க ஏத்துக்கிறீங்களா? அதுதான் இப்ப பிரச்சனை. யார் முன்னாடி வர்றது? யார் முன்னாடி வந்து அது நான் இந்த பாதிப்பு வந்து நான் பாத்துக்கிறேன், அதை எடுத்துடலாம் அப்படின்னு
யாருக்கு பாதிப்பு வராம பாருங்க சாமி.
அது வாய்ப்பே இல்லைங்க.
யாருக்கும் உங்களுக்கும் வரக்கூடாது, எங்களுக்கும் வரக்கூடாது.
மக்களுக்கும் வரக்கூடாது, முயற்சி பண்றவங்களுக்கும் பாதிப்பு வரக்கூடாது.
ஆமா, நீங்க வந்து நம்மளத்தை பேசிட்டு இருக்க, அவருக்கே பாதிப்பு வருங்கிறாரு.
வராத அளவுக்கு தான் பண்ணணும், வராத அளவுக்கு வழி என்ன?
அது நான் அதுக்கு அவர் தயாராக, அந்த பாதிப்புக்கு நானும் தயாராகணும் அப்படிங்கிறாரு. அந்த பாதிப்பு ஊருக்கோ ஊர்ல முன்னாடி கிடையாது. அதை எடுத்து கொடுக்குற சிவாச்சாரியர்களுக்கு அந்த பாதிப்பு வரும் மாமா. அதுக்கு வந்து அவங்க தயாராக.
சாமி, ஏதாச்சும் பண்ணி இந்த காம்பவுண்டுக்கு மேல அந்த காம்பவுண்ட் எடுக்க முடியலன்னா
அது என்னன்னா ஒரு காலம் தொட்டும் அது இருந்துகிட்டு தான் இருக்கு. இது உள்ளுக்குள்ள சமாதியாமா அதை மறைச்சு கட்டியிருக்காங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. காலம்
ஒரு சைடு தானே, நாலு சைடு மாட்டாங்க.
காம்பவுண்ட் இருந்ததுன்னா காம்பவுண்ட் வந்து அது பேரே இருக்கக்கூடாது, அடையாளமே இருக்கக்கூடாது.
அது ஃபுல்லா கம்ப்ளீட்டா அள்ளி
கட்டின காம்பவுண்ட்னு சொல்லுவாங்க, சமாதி கட்டின காம்பவுண்ட்னு சொல்லுவாங்க.
கொட்டணும். இடிச்சு அள்ளி கொட்டணும், அவ்வளவுதான். அதுதான் பண்ணணும்.
ஜேசிபி விட்டு டிம்பர்
இல்ல, இந்த மாதிரி பாதிப்புன்னு சொல்லணும், சொல்லிடுவோம்.
ஆமாக்கா, செய்முறைகளை செஞ்சுதானே செய்யணும்.
இன்னும் பாதிப்பு
சுடுகாட்டுல குழி வெட்டுறதுக்கும் இது ஒண்ணா
ஒரே ஒரு வழி இருக்கு, ஒரு வழி கிடைச்சிருக்கு. உங்களால எப்படி அது முடியும் அப்படின்னு பாருங்க. இந்த மண்டலாபிஷேகத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அதை செய்ய முடியும். செஞ்சுட்டு என்ன பண்ணணும்னா, அதை இடிச்சு எடுக்கும்போது நீங்கள் ஒரு மாடு தாரவாத்து கொடுத்துடணும். அது இந்த உள்ளூர் மாடு வேண்டாம், வெளியூர்ல இருந்து ஏதோ ஒரு மாடு வாங்கிட்டு வரணும். திரும்பவும் அதை அப்படியே கொடுத்துட வேண்டியதுதான். கண்டிப்பாக இதனால ஒரு மாடுக்கு பாதிப்பு வரும், ஏதாவது ஒரு உயிர் பாதிப்பு கொடுத்தா.
மாட்டை என்ன பண்ணுறீங்க சார்?
மாடை கொடுத்துடணும், தானமாக கொடுத்துடணும்.
யாருக்கு கொடுக்குறீங்க?
யாரோ மாடு யார் பராமரிக்கிறாங்களோ பராமரிக்கிறவங்க
கோசாலை அந்த மாதிரி.
கோசாலையில்
கோசாலை. ஏன்னா குருக்கள் கொடுத்தீங்கன்னா, இப்போ நானே வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, நான் பராமரிக்கிற மாதிரி இருந்தால் தான் நல்லது. பராமரிக்காம போயிட்டேன்னா அது நல்லது இல்லை. கோசாலை கொடுத்துடலாம். எடுக்கிறது மாடுனால மட்டும்தான் முடியும்.
இல்லைன்னா வெளியூர்காரர்கள் ஃப்ரீயாக பராமரிக்கிற மாதிரி.
யாராவது பராமரிக்கிறாங்க தானே யாராவது ஒருத்தர் கொடுத்துடலாம்.
உள்ளூருக்குள்ள இல்லை, வெளியூர்ல.
ஆமாங்க, சமாதி பொதுவாக தான் எல்லா எது எது நீங்க எதெல்லாம் பண்ண நினைக்கிறீங்களோ எல்லாமே பண்ணலாம்.
எல்லாமே எல்லாத்துக்கும் சேர்த்து.
ஒரு மாடு மூலமா மாடு
பாதிப்பு வந்தா மாடு வர மாதிரி.
மாடுனா கறவை மாடுனா, கண்ணு போடாத மாடா, கறவை மாடா?
ஏதோ ஒரு மாடு கறவை கண்ணோட வேண்டாம்.
கிடையாது.
சினையாகாத
சினையாகாத மாடா இருக்கணும், கோமாதாவாக தான் இருக்கணும். பால் கறக்கிற மாடா தான் இருக்கணும்.
நாட்டு மாடா
ஏதோ ஒரு எது பண்ண முடியுமோ அதை பண்ண வேண்டியதுதான்.
மண்டல பூஜை
அது காலம் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்றதுதான். எல்லாமே எப்போ இதாகுதோ அப்போ பண்ணிக்க வேண்டியதுதான். சமாதிங்கிறதுனால
எடுத்துதான் ஆகணும்.
எடுத்தாதான் மிக சிறப்பு. இல்லைன்னா அது வந்து ஏதாவது ஒரு வகையா இதாகிட்டு தான் இருக்கும்.
தூக்க முடியல.
ஏனுங்க சாமி, இப்போ அது
அதையும் சேர்த்து தான் சொல்கிறார்.
இல்லை, காம்பவுண்டு கட் பண்ண வேண்டியதெல்லாம் தேவையில்லை. அது எடுக்கிற மாதிரி இல்லை. நம்ம அதை எடுத்துடுற அப்புறம் கேட்டு வைக்க போகிறது கிடையாது. இல்லை,
அந்த லாஸ்ட் அது சரி, அப்பவும் தேவையில்லை. எடுத்துட்டா தேவையில்லை. ஏன்னா அது ஈசான்யமாவே இருந்தாலும்
இது உடச்சி எடுத்துட்டு அதை கட்டி விட்டுக்கலாம்.
எடுத்துட்டு வீட்டு காம்பவுண்ட் கட்டி விட்டுலாமா?
எடுக்க வேண்டி வந்தால் காம்பவுண்டை திரும்ப கட்டாம விட்டுருங்க. ஒரு அது இது பக்கம் மட்டும் இருந்துட்டு போட்டோம். ஏன்னா அது துர்க்கை தனியாக புரிஞ்சுட்டாலே இவருக்கும் சக்தி இருக்கும், துர்க்கைக்கும் சக்தி இருக்கும்.
இல்லைங்க சாமி, முட்டாம அப்படி கட்டி விட்டுலாம்ல.
இனி மட்டும் எடுத்துட்டா கட்டிக்கலாம்.
எடுத்துட்டு முட்டாம கட்டி விட்டுக்கலாம்.
எடுக்கணும், இப்படி தோண்டி எடுக்கணும்.
ஆமா, எடுத்தா ஃபுல்லா ரிமூவ் பண்றதுதான். அந்த அமைப்புக்குள்ளே உள்ள எதுவும் இருக்கக்கூடாது. 6 அடிக்கு கீழே வரைக்கும் எதுவுமே இல்லாம எடுக்கணும். எடுத்துட்டு வேற மண்ணை தான் போடணும்.
6 அடிக்கு ஏன் சாமி?
அதாவது அந்த கட்டடத்தோட அடையாளம் இருக்கு.
இது பாலாங்க 10 அடி இருக்கும்.
அது அவ்வளவுதான். அதுக்கு கீழே கீழே போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. 6 அடிக்கு தோண்டிட்டு வேற மண்ணு கொட்டிடணும். அந்த மண்ணுகள் எல்லாமே டிஸ்போஸ் பண்ணணும்.
செடி கூட எடுத்துடலாம்.
ஏன் சாமி, அதை யாகசாலை
இன்னைக்கு சிசி ரோடு இதெல்லாம் எதுவும் இருக்காரு. அங்கே 4 அடி 5 அடின்னா அதுக்கு
யாகசாலை தானே?
ஏன் சாமி இந்த இதையும் எடுத்து அப்படிதான் ரிமூவ் பண்ணிடுவாங்க.
இதையும் எடுத்தீங்கன்னா அந்த அந்த அளவுக்கு எவ்வளவு மண் வெளியில எடுத்திருக்கோமோ அது எல்லாமே வெளியில கொண்டு போய்.
இந்த யாகசாலைக்கு மண் பூரா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
யாகசாலை மண்ணு எடுத்து போட்டுக்கலாம்.
சரியா இருக்கு.
சரியா இருக்கு.
கிட்டத்தட்ட
இல்லைன்னா வெளிய இருந்து கூட கொண்டு வந்து
எப்படி சாமி ஆத்துல கொண்டு போடணுமா, எங்க வேணாலும் போட்டுக்கலாங்களா?
கொண்டு வர
ஆத்துல இல்லைன்னா வேற சுடுகாடு ஓரத்துல.
சாமி, 48க்கு முன்னாடியே செய்யணுங்களா?
48க்கு அப்புறமா தான். 48க்கும் இந்த பூஜைக்கும் சம்மந்தமே இல்லை. இது முழுக்க முழுக்க இரவுல மட்டுமே செய்ய வேண்டிய பூஜை.
48 மட்டும் இந்த சமாதி யாரும் தரிசனம் பண்ண வேண்டாம்.
பூஜையை கட் பண்ணிக்கிறது
48 வரை பூஜை.
அவர் போனார்னா போய் அதுவுமே அவர் பண்ணாருன்னா உள்ள வரக்கூடாது.
முடிச்சுட்டு உள்ள வரணும், முடிச்சுட்டு கடைசியில் வேணா
இன்னையிலிருந்து அது பண்ணாம விட்டா சரியா போச்சு. இன்னையிலிருந்து பண்ணாம விட்டுறலாம்.
அப்படின்னு எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் வீட்டுக்கு போய் பண்ணிட்டு
ஆனா அன்னைக்குமே அதான் சொன்னீங்க. அன்னைக்குமே வருஷத்துல ஒரு நாள் தான் செய்ய சொன்னீங்க.
அந்த மாதிரி சந்தனத்தை எடுத்து நிறைய
அபிஷேகம் பண்ண வேண்டாம்னு சொன்னோம். அன்னைக்கே முதல் நாள் பேசணும். ஜீவசமாதியாவே இருந்தா கூட தண்ணியே ஊற்றக்கூடாது. அதுதான் விதி. ஜீவசமாதிக்கே அந்த விதி இல்லை.
அப்ப வந்து சமாதி வந்து
அபிஷேகம் பண்ணா vibration அதிகமாயிட்டு தான்
சமாதி வந்து சாமியை விட அதுக்கு வழிபட்டா சக்தி அதிகம்
அதிகம் தான் வரும்.
ஜீவ சமாதிக்கு அதிகம். உயிரோட
உயிர் தானே ஒரு ஆத்மாவை, ஏதாவது நம்மளோட உயிருக்கு எப்பவுமே சக்தி அதிகம். பிராண பிரதிஷ்டை, சுவாமிக்கு பிராண பிரதிஷ்டை என்ன பண்றோம் அப்படின்னா, இங்க வந்திருக்கிற அத்தனை ஆச்சாரியர்களோட உயிரையும் தாரவாக்குறதா தான் அர்த்தம். விதி அதுதான். எங்களோட மந்திரங்கள் மூலமா நாங்க வந்து எங்களோட சக்தியை கொஞ்சம் கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு. அப்போ நாங்க சக்தி கொடுக்கறதுல எங்களுக்கு ஒரு சுயநலம் உண்டு. அந்த கோவில் நல்லா வளமா பூஜையாச்சு அப்படின்னா எங்களோட ஆயுள் இன்னும் கூடும், ஆயுள் கூடும், எங்களோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும். அதே அந்த கோயில் வீக்னஸ் ஆச்சுன்னா எங்களோட ஆயுள் குறையும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு பேசுவாங்க, நல்லா இல்லைன்னா ஐயர் வந்து பண்ணாரு, மோசமா இருக்குன்னு.
அது அந்த ஆயுள் குறையும்னு வச்சுக்கோங்க. இது பிராண பிரதிஷ்டை அப்படிங்கிற பேர் தான். அப்போ இங்கு வெளியில இருந்து எக்ஸ்டர்னலா கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியே சுவாமிக்கு அவ்வளவு செயல்பட்டு வெளியில வரும் பொழுது ஜீவனே உள்ள ஐக்கியமா இருக்குன்னு சொல்ற இடம் எப்பவுமே அதிகம் தான் சக்தி.
மாவனுக்கு சுருக்கமா சொல்லணும்னா அருந்ததி படத்துல சொல்லிடுவோம்.
ஆமா, அருந்ததி படம் ஞாபகம்.
அருந்ததி படம் பார்த்துருக்கீங்களா?
சொல்லிட்டார்.
அருந்ததி, அருந்ததி.
அவர் ஐயர் கிடையாது.
அவர் தான் அந்த காசு எடுத்து போயிட்டாரு.
அதை வீடியோ எடுக்க போச்சு.
அவர் வேணுகோபாலன் சொன்னாங்க, எம்பி, பழைய எம்பி. அவர் எம்எல்ஏவாக இருந்தார். அவர் வந்தவர் கும்பாபிஷேகத்துக்கு வந்தார் வழிபட அந்த 12 வருஷம். இவர் வந்து
அவர் முதல்ல இது வரல இந்த புருஷ செருவு போட்டுட்டு உள்ளே இருந்தார்.
வந்தாலும் இங்கே வந்தாண்டாரு. அவன் ஐயர் அந்த
சிவாச்சாரியார் வேற.
இதை ஒரே போட்டுள்ள வருவார். அந்த என்ன சாமி இந்த சூப் போட்டுட்டு வருவார்.
அப்படிதான் வந்தாரு.
விரல்ல இல்லையே, ரெண்டு விரல்ல இது வரைக்கும்.
சாக்ஸ்.
சாக்ஸ் மட்டும் போட்டு.
ஆ.